வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா, சீட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ புதுசாக நீங்கள் ஏதாவது சீட்டு சேர போகிறீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து சீட்டு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க பிடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் போடுவீங்க. போடும்போது எப்படின்னா, சீட்டு வந்து மந்த்லி மந்த்லி போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. அப்போ வந்து ஒரு 4-5 பேர் வந்து சீட்டு கேட்பாங்க, ஏலம் விடுவாங்க. அது எடுத்த பிறகு உங்களுக்கு அந்த சீட்டு கொடுப்பாங்க. அந்த சீட்டு விடுறவங்க வந்து ரெண்டாவது மாதம் வந்து ஃபுல் சீட்டை அவங்க எடுத்துப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து ரெகுலர் நடக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் கம்பெனியில் போய் போட போகிறேன், எனக்கு வீட்டு பக்கத்தில் போடுறதுலாம் பிடிக்கல, நான் கம்பெனி கிட்ட போய் போட போகிறேன்றவங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் போய் சீட்டு போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு டீட்டெயில் ஃபுல்லாக விசாரிச்சுக்கங்க. சரிங்களா? இப்போ உங்களை வந்து ஆஃபீஸ் இல்லை வீடு அந்த மாதிரிலாம் இடத்துல வந்து உங்களுக்கு சீட்டு வந்து கேட்பாங்க. கம்பெனி ஸ்டாஃப்லாம் வந்து இந்த மாதிரி எங்கள் கம்பெனியில் சீட்டு போடுங்க, இது வந்து ரொம்ப வருஷமாக இந்த சீட்டு கம்பெனி இருக்குது அப்படிலாம் சொல்லி உங்களுக்கு வந்து சீட்டு வந்து பிடிக்க பார்ப்பாங்க, பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. உங்களுக்கு நாங்கள் மூணாவது சீட்டை உங்களுக்கு கொடுத்துட்றோம், நீங்கள் 5 லட்சம் சீட்டு போட்டாலும் 10 லட்சம் போட்டாலும் எவ்வளோ போட்டாலும் உங்களுக்கு மூணாவது மாதம் நாங்கள் கொடுத்துட்றோம், எந்த சூரிட்டியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. நீங்கள் எதுக்கும் நம்பக்கூடாது. ஏன்னா ஸ்டாஃப்ன்றது அவங்க சீட்டை பிடிச்சிட்டு போயிட்டு அவங்க இன்சென்டிவ் வாங்கிட்டு அவங்க போயிடுவாங்க, வேலையை விட்டுலாம் நின்றுவாங்க. நீங்கள் சீட்டு போடுற மாதிரி இருந்தால் டேரெக்டாக நாங்கள் கம்பெனிக்கு உங்கள் கம்பெனிக்கு வரோம்னு சொல்லி அந்த கம்பெனியில் போயிட்டு அந்த ஓனர்ஸ் இல்லை அங்கே யார் மெயின் மேனேஜர்ஸ் அவங்கக்கிட்டலாம் நீங்கள் பேசிட்டு சீட்டு போடுங்க. சார், இந்த மாதிரி எனக்கு மூணாவது சீட்டு இல்லை அஞ்சாவது சீட்டு எனக்கு வேணும், இந்த மாதிரி எங்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கும்போது ஏதாவது சூரிட்டி கேட்பீங்களா, அந்த மாதிரிலாம் டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் சீட்டு போடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மூணாவது சீட்டு உங்களுக்கு கொடுத்துறோன்னு சொல்லிவிட்டு உங்களை வர வச்சுட்டு இந்த மாதிரி நாங்கள் சொல்லவே இல்லை, நீங்கள் வந்து லாஸ்ட்டு சீட்டை அந்த மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. அது அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப மனவேதனை ஆகிடும். அப்படி நீங்கள் சீட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு கவர்மெண்ட் சூரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எந்த கவர்மெண்ட் சூரிட்டி யாரை போய் கேட்பீங்க? அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் விசாரிச்சுட்டு சீட்டு போடுங்க. அப்படி இல்லைன்னா சீட்டை டிவைட் பண்ணி போடுங்க. இப்போ நீங்கள் ஒரு 5 lakhs சீட்டு போடுறீங்கன்னா அந்த 5 lakhs வந்து 2 சீட்டாக பிரித்து நீங்கள் போடுங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் மூணாவது சீட்டு கேட்டால் கூட அந்த ஃபஸ்ட்டு சீட்டை அதை கொடுத்துருவாங்க. ரெண்டு சீட்டு போட்டிருக்கீங்களா, அப்போ ஒரு சீட்டை நிறுத்தி அது அந்த சீட்டை வந்து நீங்கள் கடைசி எடுக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அது ஒரு சீட்டு வந்து உங்களுக்கு சூரிட்டி மாதிரி ஆகிடும். அதனால் அது இஷ்யூ கிடையாது. நீங்கள் ஒரே அமௌண்ட் ஆஃப் 5 lakhs போட்டிங்கன்னா சீட்டு, அப்போ வந்து சூரிட்டி கேட்பாங்க, உங்களால் சூரிட்டி கொடுக்க முடியாது. இல்லாட்டி வீட்டு டாக்குமெண்ட் அந்த மாதிரி எதாவது கேட்பாங்க. அதுதான் சில பேரால் கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் யோசித்து பக்காவாக விசாரிச்சுட்டு எந்த சீட்டு இருந்தாலும் நீங்கள் போடுங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் அப்படிலாம் கிடையாது. நம்ம போவோம், சீட்டு எடுப்போம், அதான் எடுத்தோடனே அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகும். இந்த மாதிரி.